Hi students, welcome to Future Vision Study Centre. நம்மளுடைய ஃபியூச்சர் விஷன் ஸ்டடி சென்டர்ல யூஜி டெட் நியமன தேர்வு மேக்ஸ் மேஜர் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு இப்போ சூப்பரா ஒரு டெஸ்ட் பேட்ச், நீங்க வீட்டில இருந்து உங்களுடைய கன்வீனியன்ட் டைமுக்கு படிக்கிற மாதிரி எக்ஸ்ட்ராடினரியான ஒரு டெஸ்ட் பேட்ச் வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ண போறோம். அந்த டெஸ்ட் பேட்ச் எழுதக்கூடிய மாணவர்களுக்கு உங்களுடைய ஃபீஸ்ல இருந்து த்ரீ தௌசண்ட் ருபீஸ் வரைக்கும் டிஸ்கவுண்ட் ஆஃபர் கொடுக்க போறோம். இந்த டெஸ்ட் பேட்ச் நம்ம எப்படி ஃபோக்கஸ் பண்றோம் அப்படின்னா, கடந்த தேர்வு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல டிக்ளேர் ஆன இந்த யூஜி டெட் நியமன தேர்வுக்கான சிலபஸை பேஸ் பண்ணி தான் நாம இந்த டெஸ்ட் கொடுக்க போறோம். இந்த டெஸ்ட்ல மேக்ஸ் மேஜர் மட்டும் இல்லாம தமிழ் தகுதி தேர்வும் கவர் ஆகும். அடுத்தது இதனுடைய டார்கெட், நம்ம நூத்தி ஐம்பது கேள்விக்கு நூத்தி நாற்பது மார்க் எடுக்கணுன்ற ஒரு பெரிய டார்கெட்டோட இந்த டெஸ்ட்டை நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ண போறோம். இந்த டெஸ்ட்டுக்கு உண்டான கேள்வி பதில்கள் எல்லாமே நியூவா ஒரு நியூ கொஸ்டின்ஸ் நம்ம வந்து இப்ப ஸ்டார்ட் பண்றோம். இந்த நியூ கொஸ்டின்ஸை பேஸ் பண்ணி தான் இந்த டெஸ்ட் இருக்கும். நம்ம பயிற்சி மையத்துல கடந்த வருடத்துல தேர்வு எழுதியிருந்த மாணவர்களா இருந்தாலும் சரி, இல்ல புதிதாக தேர்வு எழுத போறக்கூடிய மாணவர்களா இருந்தாலும் சரி, நீங்க இந்த நியூ டெஸ்ட்டை வந்து யூஸ் பண்ணிக்க முடியும். லாஸ்ட் தேர்வுல நம்மளுடைய பயிற்சி மையத்துல இருந்து ஸ்டேட் லெவல் மூணாவது ரேங்க் நாம கொடுத்துருக்கோம். அதே போல ஸ்டேட் லெவல் ஆறாவது ரேங்க் கொடுத்துருக்கோம். ஒரு முப்பத்தி ஒரு மாணவர்களை வெற்றி பெற வச்சு ஒரு இமாலய சாதனை நாம பண்ணியிருக்கோம். இப்போ இந்த ஸ்டூடெண்ட்ஸ் அத்தனை பேரும் டீச்சரா ஒர்க் பண்றாங்க, நியூவா இப்பதான் ஜாயின் பண்ணியிருக்காங்க. இது மட்டும் இல்லாம அதற்கு முன்னாடி நடந்த பிஜிடிஆர்பி தேர்வுல நம்மளுடைய student state level sixth and tenth rank எடுத்திருக்காங்க. இவங்களும் இப்போ டிஆர்பி டீச்சரா ஒர்க் பண்ணிருக்காங்க. இவங்களுடைய வழிகாட்டுதல் படி இப்போ நியூவா ஒரு டெஸ்ட் பேட்ச் ஸ்டார்ட் பண்றோம். இந்த டெஸ்ட் பேட்ச் ஒரு ஸ்டேட் டாப் ரேங்க் உருவாக்க வச்சு உங்களை சொந்த ஊர்லயே ஆசிரியர் பணி பெற வைக்கிறது தான் எங்களுடைய மெயின் எய்ம். இப்போ ஜஸ்ட் ஜாப் அப்படின்னா உங்களுக்கு ஜாப் கண்டிப்பா லாங்ல கிடைக்கும். அப்போ நீங்க டிராவலிங்லேயே ரொம்ப சிரமப்பட்டுருவீங்க. ஆனா அதுவே மெரிட்னா கவுன்சிலிங் ஃபர்ஸ்ட் வருவீங்க. அந்த கவுன்சிலிங் ஃபர்ஸ்ட் வரும்பொழுது உங்களுக்கு சொந்த ஊர்லேயே ஜாப் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அந்த மாதிரி தான் நம்ம ட்ரெயின் பண்ண போறோம். அடுத்தது நம்முடைய டெஸ்ட். இந்த டெஸ்ட் நம்ம எப்படி ஃபோக்கஸ் பண்றோம் அப்படின்னா, இது ஃபுல் அண்ட் ஃபுல் ஒரு ரெடிமேட் டெஸ்ட் டைப். அதாவது நமக்கு இந்த சிலபஸ் பிரகாரம் டென் யூனிட்ஸ்க்கு உண்டான கேள்வி பதில்களை நம்ம கொஸ்டின் அண்ட் ஆன்சர்ஸை உங்களுக்கு வீட்டுக்கு போஸ்டர்ல ரெடிமேடா சென்ட் பண்ணிடுவோம். இப்போ டென் யூனிட்ஸ்க்குமே டாபிக் வைஸ் டெஸ்ட் உங்களுக்கு போஸ்டர்ல வீட்டுக்கு வந்துடும். அப்புறம் half unit test, full unit டெஸ்ட்னு உங்களுக்கு ஒரே ஸ்லாட்லயே கொஸ்டின் அண்ட் ஆன்சர்ஸ் வீட்டுக்கு வந்துடும். அதை டெஸ்ட் எழுதுறதுக்கு ஒரு டைம் டேபிள் கொடுத்துருவோம். அப்போ எவ்வளோ டெஸ்ட் இருக்கும் அப்படின்னா நூத்தி பதினோரு தேர்வுகள் நடக்கும். ஆறாயிரத்தி எழுநூத்தி நாற்பத்தி ரெண்டு கேள்வி பதில்கள் உங்களுக்கு டெஸ்ட்ல இருக்கும். இந்த டெஸ்ட் ஃபுல்லா கொஸ்டின் அண்ட் ஆன்சர்ஸ், மேஜருக்கு உண்டான கொஸ்டின் அண்ட் ஆன்சர்ஸ் போஸ்டர்ல வீட்டுக்கு அனுப்பிடுவோம். இப்போ இந்த டெஸ்ட்டை நீங்க ஓஎம்ஆர் ஷீட் வச்சு டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு ஆன்சர் செக் பண்ணி உங்க மார்க்கை தெரிஞ்சுக்கலாம். அதுக்கப்புறம் நம்முடைய மொபைல் ஆப்ல உங்க டெஸ்ட்டுக்கான எக்ஸ்பிளனேஷன், மேக்ஸ் மேஜருக்கு உண்டான அனைத்து கேள்வி பதிலுக்குமே எக்ஸ்பிளனேஷன்ஸ் வந்து நீங்க வியூ பண்ணி பார்த்துக்க முடியும். அந்த கொஸ்டின்ஸை நீங்க டவுன்லோடும் பண்ணி வச்சுக்க முடியும். அந்த மாதிரி ஒரு சூப்பரான TEST BATCH நம்ம கொடுக்க போறோம். இது ரிப்பீட்டடா நீங்க எத்தனை டைம் வேணாலும் எழுதிக்கலாம். இந்த மொபைல் ஆப் உங்களுக்கு எக்ஸாம் முடியிற வரைக்கும் பயன்படும். அடுத்தது டெஸ்ட் பிளான். இந்த டெஸ்ட் நம்ம எப்படி ஷெடியூல் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம் அப்படின்னா, போஸ்டர்ல கொஸ்டின் அண்ட் ஆன்சர் வந்துடும். அந்த கொஸ்டின் அண்ட் ஆன்சரை வச்சு நீங்க ஓஎம்ஆர் ஷீட்டை பேஸ் பண்ணி நீங்க டெஸ்ட் எழுதி மார்க் செக் பண்ணிக்கலாம். கீ எக்ஸ்பிளனேஷன், ஆன்சர் கீ எக்ஸ்பிளனேஷனை மொபைல் ஆப்ல நீங்க செக் பண்ணிக்க முடியும். ஓஎம்ஆர் ஷீட்டும் உங்களுக்கு நாங்கள் ப்ரொவைட் பண்ணுவோம். மார்க் செக் பண்ணிட்டு ரைட் கொஸ்டின் ராங் கொஸ்டின்லாம் நீங்க அனலைஸ் பண்ணிக்கிட்டு எல்லா கொஸ்டின்ஸ்க்கும் எக்ஸ்பிளனேஷன் பார்க்கும் பொழுது உங்களுக்கு நீங்க இந்த டெஸ்ட்ல என்னென்ன தவறுகள் செஞ்சுக்கின்றதை ஈஸியாக ஐடென்டிஃபை பண்ணிட முடியும். அந்த மாதிரி டாபிக் வைஸ் எவ்ரி யூனிட்டுக்கு டெஸ்ட் வைக்கிறோம். Fifty percent of unit test வைக்கிறோம். ஹண்ட்ரட் பர்சன்ட் ஆஃப் யூனிட்ஸ்க்கு டெஸ்ட் வைக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் revision test thirty percent of syllabus, fifty percent of syllabus, hundred percent of syllabus, இந்த மூணு டைப்லையுமே இந்த டெஸ்ட் நம்ம கொடுக்குறோம். இது எல்லாம் ரிவிஷன் டெஸ்டாக இருக்கும். இது மட்டும் இல்லாமல் previous year exams, U G TET நியமன தேர்வு, பிஜிடிஆர்பி, நெட்டு செட்டுன்னு இந்த எக்ஸாமுக்கு இந்த சிலபஸ்க்கு சம்பந்தப்பட்ட கேள்விகள் எல்லாத்தையும் நம்ம இந்த டெஸ்ட்ல யூஸ் பண்ண போறோம். லாஸ்டா ஸ்டேட் லெவல் எக்ஸாம் கண்டக்ட் பண்ணி உங்களுக்கு ரேங்க் லிஸ்ட்டும் கொடுக்க போறோம். இந்த மாதிரி ஒரு செம்ம சூப்பரான டெஸ்ட் கொடுக்க போறோம். அடுத்தது டாபிக் வைஸ் டெஸ்ட். மொத்தம் டென் யூனிட்ஸ்க்கும் அறுபத்தி நாலு டாபிக்ஸா பிரிச்சு ஆயிரத்தி முன்னூத்தி ஐம்பத்தி ரெண்டு கேள்வி பதில் கொடுக்க போறோம். அடுத்தது யூனிட் வைஸ் டெஸ்ட். ஒவ்வொரு யூனிட்டுக்கும் ஒரு ஃபுல் மாடல் தரப்போறோம். அப்போ ஒவ்வொரு யூனிட்டுமே three hours three hours exam நீங்க எழுதுற மாதிரி இருக்கும். டென் யூனிட்ஸ்க்கும் ஒரு ஆயிரத்தி ஐநூறு கேள்வி பதில்கள் ஃபுல் மாடல் டெஸ்டா யூனிட் வைஸ் கொடுக்க போறோம். அது மட்டும் இல்லாம ரிவிஷன் டெஸ்ட் ஒவ்வொரு யூனிட்லையுமே உங்களுக்கு ஃபிஃப்டி பர்சன்ட் ஆஃப் சிலபஸை பிரித்து ஒரு யூனிட்டுக்கு ரெண்டு மாடல் டெஸ்ட் கண்டக்ட் பண்ண போறோம். பத்து யூனிட்டுக்கு ஆயிரம் கொஸ்டின்ஸ் டெஸ்ட் கொடுக்குறோம். இது இல்லாம ரிவிஷன் டெஸ்ட் டூ, அதாவது thirty percent of syllabus, first ஒன்னாவது யூனிட் ரெண்டு மூணு ஒரு ஃபுல் டெஸ்ட், நாலு அஞ்சு ஆறு ஏழு ஒரு ஃபுல் டெஸ்ட், ஏழு எட்டு ஒன்பது ஒரு ஃபுல் டெஸ்ட். அந்த மாதிரி thirty percent of mixed unit test conduct பண்ண போறோம். அடுத்தது revision test three, fifty percent of syllabus, முதல் ஐந்து யூனிட் ஒரு ஃபுல் டெஸ்ட், அடுத்த ஐந்து யூனிட் ஒரு ஃபுல் டெஸ்ட். இது மட்டும் இல்லாம previous year question and answer, Tamil eligibility அப்படின்னு சொல்லிட்டு மொத்தம் ஒரு நூத்தி பத்து டெஸ்ட் உங்களுக்கு மினிமம் கண்டக்ட் பண்ண போறோம். இது இன்னும் நிறைய எக்ஸ்டெண்ட் ஆகும். இது இல்லாம உங்களுக்கு ஸ்டேட் லெவல் மூணு மாடல் எக்ஸாம் கண்டக்ட் பண்ணி ரேங்க் லிஸ்ட் வரைக்கும் கொடுக்க போறோம். இப்படி ஆறாயிரத்தி எழுநூறு கேள்விகளுக்கு மேல் இந்த டெஸ்ட் இருக்கும். இந்த டெஸ்ட்டை நீங்க நல்லா எழுதணும் அப்படின்னா நீங்க டென்த் ஸ்டாண்டர்ட் டுவெல்த் ஸ்டாண்டர்ட்ல ரொம்ப சீரியஸா பப்ளிக் எக்ஸாம் படிச்சுட்டு இருப்பீங்க இல்லையா, அந்த மாதிரி ஒரு டைப்பில் தான் நீங்கள் இந்த டெஸ்ட்டை ஃபோக்கஸ் பண்ணணும். அப்போ தான் அந்த ஒன் ஃபார்ட்டி மார்க்ஸ் எடுக்க முடியும். ஒன் ஃபார்ட்டி மார்க்ஸ் நீங்கள் டார்கெட் பண்ணினீங்கன்னா ஒன் தேர்ட்டி கேரண்டியாக எடுக்க முடியும். ஒன் தேர்ட்டி எடுத்தால் நீங்கள் தான் அடுத்த டாப்பர். சொந்த ஊரில் உங்களுக்கு ஜாப் கிடைக்கும். ஸோ இப்போலேருந்து உங்கள் டெஸ்ட் ஸ்டார்ட் பண்ணலாம். டெய்லியுமே ஒரு டெஸ்ட் ஷெடியூல்டு ஒன்று ப்ராக்டிஸ் கொடுப்போம். அதாவது நீங்கள் ஜாயின் பண்ணும் பொழுதே டே ஒன் என்ன டெஸ்ட், டே டூ என்ன டெஸ்ட், டே த்ரீ என்ன டெஸ்ட்னு ஷெடியூல் இருக்கும். அதன் பிரகாரம் நீங்கள் டெஸ்ட் எழுதிக்க முடியும். அந்த மார்க் சப்மிட் பண்ணணும். நீங்கள் ஒரு வாட்ஸ்அப் குரூப்பில் டெய்லியும் காலையில் ஃபைவ் ஓ கிளாக் எழுந்து படிங்க. காலையில் அந்த ஃபைவ் ஓ கிளாக் எழுந்து படிக்கும் பொழுது நல்லா பூஸ்டப்பாக இருக்கும் உங்களுக்கு படிக்கிறதுக்கு. அதே போல் நைட்டு மேக்ஸிமம் லெவன் வரைக்கும் யூஸ் பண்ணுங்கள். Minimum five to eight hours நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ண ரெடியாக இருந்தால் இந்த யூஜி மேக்ஸ் உங்களுக்கானது தான்.
நம்மளுடைய டெஸ்ட் பேட்ச்க்கான ஃபீஸ் எயிட் தௌசண்ட் சார்ஜ் பண்ணுறோம். இதில் டிஸ்கவுண்ட் ஃபோர் தௌசண்ட்ஸ் கொடுக்குறோம். ஃபைனலாக ஃபோர் தௌசண்ட் அதனுடைய ஃபீஸ். இந்த டெஸ்ட் கொஷின் பேப்பர் வீட்டுக்கு மேக்ஸ்க்கு மட்டும் கொரியரில் வரும். அந்த courier charges extra four hundred. மற்ற மேஜர்ஸ் எல்லாருக்கும் மொபைல் ஆப்லேயே அந்த டெஸ்ட் இருக்கும். இதுக்கு பே பண்ணுறதுக்கான payment details, GPay, PhonePe, account number எல்லாம் வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும். அதில் நீங்கள் பார்த்துக்கலாம்.
அடுத்தது இந்த யூஜி டெட் நியமன தேர்வில் நாம் அனைத்து மேஜர்களுக்குமே ஆன்லைன் வகுப்பு எடுக்கிறோம். அனைத்து மேஜர்களுக்குமே டெஸ்ட் கொடுக்குறோம். அனைத்து மேஜர்களுக்குமே ஸ்டடி மெட்டீரியல்ஸ் கொடுக்குறோம். இந்த யூஜி மேக்ஸில் நீங்கள் சக்ஸஸ் பண்ணணும்னா உடனடியாக கீழே இருக்கிற டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்க. இந்த மேக்ஸ் மேஜர் டெஸ்ட் பேட்ச்க்கு உண்டான அனைத்து இன்ஃபர்மேஷனையும் கேதர் பண்ணிட்டு உடனடியாக ஜாயின் பண்ணுங்க. இந்த வருஷம் வரக்கூடிய தேர்வில் நிச்சயம் உங்களால் ஒரு சூப்பரான ரிசல்ட் கொடுக்க முடியும். அதுக்கு அகாடமி ஃபுல் சப்போர்ட் எப்பயுமே பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ நம்முடைய பயிற்சி மையத்தில் நாம் ஃபாலோ பண்ணுற இந்த மெத்தடை நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணும் பட்சத்தில் இந்த வருஷம் உங்களுடைய பல இந்த எக்ஸாமில் ரிசல்ட் கண்டிப்பாக கிடைக்கும். அதற்கான பலனும் நீங்கள் பார்ப்பீங்க. அதுக்கான முழு சப்போர்ட் நம்ம பயிற்சி மையம் எப்பயும் கொடுக்கும். வேறு எந்த டவுட் இருந்தாலும் எனக்கு கால் பண்ணுங்கள். இந்த வருஷம் நீங்கள் மேக்ஸ் மேஜர் டீச்சர் ஆகிறது ஹண்ட்ரட் பர்சன்ட் உறுதி. அதுக்கு நம்ம பயிற்சி மையம் உறுதுணையாக எப்பயும் இருக்கும். Wish you all the best. Thank you.